One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது விருச்சிக லக்கணத்துக்கு அதிர்ஷ்டம் தரும் நிறம், அதிர்ஷ்டம் தரும் ரத்தினம், அதிர்ஷ்டம் தரும் கடவுள். இந்த மூணு விஷயத்தை நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக லக்கணம் அப்படின்னு வரும்போது அது செவ்வாய்க்குரிய லக்கணம். அப்போ செவ்வாய்க்குரிய சிவப்பு நிறம், செவ்வாய்க்குரிய முருகன், செவ்வாய்க்குரிய ரத்தினமான பவழம், இது மூணு தான் போடணும் அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. அப்படியெல்லாம் பார்க்கக்கூடாது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் லக்கணத்துக்குரிய கிரகமான செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கிறதா பார்த்தா தான் அது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். நிறைய பேருக்கு வந்து இப்போ நம்ம இந்த பேசுகிற விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ஜோதிடத்தோட அடிப்படை விஷயங்களே கையை வைக்கிறது. ஏன்னா பொதுவாக மேஷம்னா சிகப்பு முருகன் அப்படின்னு போயிடுவாங்க இல்லையா? அந்த மேஷத்தில் பிறந்தா கூட செவ்வாய் நல்லா இருக்கான்னு பார்க்க சொல்கிறோம். அதே போல் தான் விருச்சிக லக்கணமாக நீங்கள் பிறந்தால் கூட செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கணும். அப்படி தானே? ஒரு வீட்டோட தலைவன் வந்து வலிமையாக இருந்தால் தானே அந்த ஃபேமிலி வலிமையாக இருக்கும். அந்த வீடு வலிமையாக இருந்தால் தானே அங்கே வசிக்கக்கூடியவர்கள் வலிமையாக இருப்பாங்க. அதுவே வந்து பேஸ்மெண்ட் சரியில்லைன்னா எப்படி? வடிவேல் சொல்கிற மாதிரி தானே, பில்டிங் ஸ்ட்ராங்காக பேஸ்மெண்ட் வீக்குன்னு இருக்கக்கூடாதுல்ல. எதுக்கு என்ன செய்தால் பலப்பட முடியுங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம இந்த இடத்துல தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். சில பேருக்கு அது ரொம்ப சங்கடமாக இருக்குது, அவங்களால என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல். ஏன்னா நீங்கள் இந்த கல்லை போடுங்க, இந்த ரத்தனத்தை போடுங்க, இந்த கடவுளை கும்பிடுங்கன்னு சும்மா ராசியோ லக்னத்தையோ பார்த்து சொல்லி விட்றாங்களா? அது சில பேருக்கு நெகட்டிவாக வருது, அவங்க கேட்குறாங்க. அவர்களுக்காக தான் நம்ம செய்கிறோமோ தவிர இதை பார்த்திங்கன்னா வந்து இது யாரையும் இது பண்ணுறதுக்காக பண்ணுறதில்ல, பப்ளிக்குக்கு ஒரு அவேர்னஸ் கிடைக்கணுங்கிறதுக்காக தான் இப்படி பண்ணுறோம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா விருச்சிக லக்கணமாக பிறந்து இப்போ விருச்சிக லக்கணத்துக்குரிய செவ்வாய் எந்தெந்த இடத்துல இருந்தால் நல்ல பலனை கொடுக்கும்னு பார்த்திங்கன்னா சாதாரணமாகவே பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து மூணு ஆறு பத்து பதினொன்று இருந்தால் செவ்வாய்க்கு ஸ்தான பலம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா எட்டு பன்னெண்டில் மறைந்ததுன்னா நல்ல பலன்களை கொடுக்காது. அடுத்தது பாதகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாதகஸ்தானம்ங்கிறது பார்த்திங்கன்னா விருச்சிக லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம். அப்போ ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் போச்சுன்னா நீச்சம்தான் கடகத்தில், அதுவும் உங்களுக்கு பெரிய அளவுக்கு நல்ல பலனை கொடுக்காது. அதே போல் செவ்வாய்க்கு பகை வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனத்திலையும் கன்னியில் இருந்தாலும் நல்ல பலனை கொடுக்காது. இந்த இடங்களை தவிர மற்ற இடங்களில் விருச்சிக லக்கணமாக பிறந்தவர்களுக்கு செவ்வாய் நல்ல பலமாக இருந்தால் அவங்க வந்து செவ்வாய்க்குரிய என்னென்னலாம் சொல்லிகிட்டு இருக்காங்களோ செவ்வாய்க்குரிய நிறமான சிவப்பு பயன்படுத்தினா அவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும். அதே போல் செவ்வாய்க்கு உரிய கடவுளான இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்குரிய கடவுளை முருகனாக எடுக்கக்கூடாது. மேஷத்துக்குரிய செவ்வாய் வந்து முருகனை குறிக்கும், விருச்சிகத்துக்குரிய செவ்வாய்ங்கிறது அம்மனை குறிக்கும். அதனால் அம்மன் வழிபாடு சிறந்ததாக இருக்கும். ரத்தினம் அப்படின்னு வரும்போது ரெண்டுத்துக்குமே பழத்தை எடுத்துக்கலாம். அந்த பவழம் வந்து நல்ல பலனை கொடுக்குங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது ஐந்தாம் அதிபதியை பார்ப்போம். விருச்சிக லக்கணத்துக்கு ஐந்தாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது மீனம், மீனத்துக்கு உரிய கிரகம் வந்து குரு. இதே குரு தான் ரெண்டாம் இடத்துக்கும் உரியவர். அப்போ குரு வந்து விருச்சிக லக்கணத்துக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியவர். இந்த குரு எந்த நிலையில் இருக்கிறார் அப்படின்னு பார்க்கணும். அப்போ குரு வந்து எந்த இடத்துல வந்து பகையாகிறார் அப்படின்னு பார்க்குறீங்கன்னா, எந்த இடத்துல வந்து பவர் இழக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது இந்த குரு வந்து மகரத்தில் இருந்தால் அது வந்து நல்ல பலனை கொடுக்காது. அதே சமயத்தில் குரு வந்து கடகத்தில் இருந்தால் உச்சம். ஆனால் இந்த லக்கணத்துக்கு பார்க்கும்போது ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானம்ங்கிறதுனால விருச்சிக லக்கணத்துக்கு குரு உச்சம் பெற்றாலும் நல்ல பலனை கொடுக்காது. அதை முதல்ல எடுத்துக்கோ. அதே போல் மற்ற நல்ல இடங்களில் குரு அமர்ந்திருந்தால், விருச்சிக லக்கணமாக பிறந்து குரு மற்ற நல்ல இடங்களில் அமர்ந்திருந்தால் அதற்குரிய பலனை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போ குருவுக்குரிய மஞ்சள் நிறம் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக இருக்கும். குருவுக்கு உரிய புஷ்பராகம் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். குருவுக்கு உரிய கடவுளான பிரம்மன் அல்லது வந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடும் உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். அடுத்து நம்ம ஒன்று அஞ்சு ஒம்பது வரிசையை தான் ஃபஸ்ட்டு எடுக்க போகிறோம். அடுத்தது பார்க்கும்போது விருச்சிக லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம்ங்கிறது கடகம். ஏதாவது ஸ்திர லக்கணங்களுக்கு ஒன்பதாம் இடம் வந்து பாதகஸ்தானம் அப்படின்னு பார்க்குறோம் இல்லையா? அப்போ விருச்சிக லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்துக்குரிய கிரகம் வந்து பாதகத்தை செய்யும், நல்ல பலனை கொடுக்காது. அது வந்து விருச்சிகத்திலே இருந்தால் கூட பார்த்திங்கன்னா நீச்சமாயிடும். அப்போ சந்திரன் வந்து மறைவிடங்களில் இருந்தால் நல்லதா அப்படின்னு பார்க்கும்போது சந்திரனை பொறுத்தவரையும் பொதுவாக மறைவிடங்களில் இருக்கிறது நல்ல பலனை கொடுக்காது. அதே போல் வந்து ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் இந்த லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய நல்ல பலனை கொடுக்காது. விருச்சிக லக்கணத்தை பொறுத்தவரை சந்திரன் வந்து பாதகாதிபதி, ஒன்பதாம் இடத்துக்கு உரிய கிரகம். அப்போ ஒன்பதாம் இடத்துக்குரிய கிரகம் நல்ல பலனை கொடுக்குமான்னா விருச்சிக லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் சந்திரன் வந்து நல்ல பலனையே கொடுக்காது. அடுத்தது பார்க்கும்போது சந்திரன் வந்து ஒரு வீட்டுக்குரிய கிரகம், அதாவது கடகம் மட்டும்தான் சந்திரனுக்கு உரிய வீடு. இப்போ இன்னொரு வீடு ஆல்டர்னேட்டிவாக இல்லாததுனால ஒன்று ப்ளஸ் ஒன்று மைனஸ்ன்னு எடுக்க முடியாதுல்ல. அதனால் விருச்சிக லக்கணக்காரர்கள் பொதுவாகவே சந்திரனுக்குரிய காரகத்துவங்களை அவாய்ட் பண்ணுறது நல்லது. சந்திரனுக்குரிய நிறமான வெண்மை, சந்திரனுக்குரிய கடவுளான அம்மன் வழிபாடு, அப்புறம் சந்திரனுக்குரிய ரத்தினமான முத்து, இவற்றையெல்லாம் தவிர்ப்பது நல்லது. அதே சமயத்தில் இந்த சந்திரன் வந்து ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சா நல்லதா அப்படின்னாலும் அதுவும் நல்லதில்லை. மற்ற இடங்களில் ஏதோ இருக்கலாம், ஒரு அஞ்சு அந்த மாதிரி இடங்களில் கூட இருக்கலாம். பாதகத்தன்மை சற்று குறைத்து கொடுக்கக்கூடிய இடங்கிறதுனால அப்படி இருந்தால் கூட ஓரளவு அந்த சந்திரன் கை கொடுக்கும். அப்போ ஒரு லக்னத்துக்கு பார்க்கும்போது முதல்ல ஒன்று அஞ்சு ஒம்போதில் இது நல்ல கிரகம் நல்லா இருக்கா, இந்த கிரகங்களே பார்த்திங்கன்னா பாவக்கிரகங்களோட சேர்க்கையோ பார்வையோ பெற்றிருந்தால் நல்ல பலனை கொடுக்காது. அதனால் தனிச்சிருக்கோ சுபக்கிரகங்களோட பார்வை பெற்றிருந்தால் நல்ல பலனை கொடுக்கும். அதுக்குரிய ரத்தினங்களை அதுக்குரிய நிறத்தையும் நீங்கள் பயன்படுத்திட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத மட்டும் ஃபஸ்ட்டு பார்த்துக்கோ. அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது விருச்சிக லக்கணத்துக்கு மூன்றாம் இடத்துக்கும் நான்காம் இடத்துக்கும் உரிய கிரகம் அது வந்து சனி. எப்படி பார்த்தாலும் செவ்வாய்க்கு வந்து சனி எந்த வகையிலையும் ஒத்து வராதுங்கிறதுனால சனிக்குரிய நீல நிறம், சனிக்குரிய ரத்தினமான நீலக்கல், சனிக்குரிய கடவுள் எந்த பெருமாளையும் வழிபடுவதும் அவர்களுக்கு பெரிய சிறப்பை கொடுக்காதுங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அடுத்தடுத்து பார்க்கும்போது செவ்வாயை பார்த்துட்டோங்கனால சுக்கிரன். சுக்கிரன் பார்த்திங்கன்னா ஒரு வகையில் ஏழாம் அதிபதி, இன்னொரு வகையில் வந்து பன்னிரெண்டாம் அதிபதி. அப்போ சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுக்கு மைனஸ் கிடையாது. சுக்கிரன் நல்ல நிலையில் இருந்தால், ஏழாம் இடத்துல இல்லாமல் இருந்தாலோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடகத்துலேயும் சிம்மத்துலேயும் ஒம்போதாம் இடம் பத்தாம் இடங்களில் இல்லாமல் இருந்தாலும் நல்ல பலனை கொடுக்கும். மற்ற இடங்கள் எதுவும் பெரிய அளவுக்கு பிரச்சனை இல்லை. நீச்சமாக இருந்தால் கூட பெரிய அளவுக்கு மைனஸாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மற்ற எல்லா இடமும் சுக்கிரனுக்கு நல்ல இடம்தான். அந்த சுக்கிரன் நல்ல நிலைமையில் இதே போல் கடகத்தில் இல்லாமல் சிம்மத்தில் இல்லாமல் அதே போல் ஏழாம் இடத்தில் இல்லாமல் இருக்கிற பட்சத்தில் சுக்கிரனுக்கு தேவையான அந்த வைரம், சுக்கிரனுக்கு உரிய கடவுளான பெருமாள், சுக்கிரனுக்கு உரிய நிறமான பிங்க் போன்ற நிறங்களை பயன்படுத்துவதும் ஓரளவு நல்ல பலன்களையே கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து பார்க்கும்போது விருச்சிகத்துக்கு எட்டுக்கும் பதினோராம் இடத்துக்கு உரிய கிரகம் வந்து புதன். செவ்வாய்க்கு நேரடியான பகையாக கிரகமாக கருதப்படுறது வந்து சனி மட்டுமல்ல புதனும் சேர்ந்து தான். அதனால் புதனுக்கு உரிய பச்சை நிறத்தையோ புதனுக்குரிய ரத்தினமான மரகதத்தையோ புதனுக்குரிய பெருமாளையோ வணங்காமல் இருப்பது பொதுவாக நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது பத்தாம் இடத்துக்குரிய கிரகமான சூரியன் நல்ல நிலைமையில் இருந்தால், ஏன்னா இது ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். இது வந்து பத்தாம் அதிபதி சூரியன் பத்தாம் இடத்துக்கு மட்டுமே உரியவர். அவர் பத்தாம் இடத்துல இருந்தாலும் மற்றபடி பார்த்தீங்கன்னா எட்டு பன்னெண்டில் மறையாமல் இருந்தாலும் சுப கிரகங்களோட பார்வை பெற்றிருந்தாலும் நீச்சம் பெறாமல் இருந்தாலும் இப்படியெல்லாம் எல்லாம் இருந்ததுன்னா சூ சூரியன் வந்து விருச்சிக லக்கணத்துக்கு நல்ல பலனை கொடுக்கும். அப்படி கொடுக்கும்போது சூரியனுக்கு உரிய சிவ வழிபாடு, சூரியனுக்குரிய ஆரஞ்சு நிறம், சூரியனுக்குரிய மாணிக்கம், இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பயன்படுத்தினா நல்ல பலனை கொடுக்கும். இதில் என்ன பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லக்ன ராசியை மட்டுமே வச்சு முடிவு பண்ணக்கூடாது. அந்த லக்னத்துக்கும் ராசிக்கும் உரிய கிரகம் நல்ல நிலையில் இருந்தால் மட்டும்தான், அதனுடைய நட்பு கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருந்தால் தான் பயன்படுத்தணும். அந்த மாணிக்கங்களும் அதுக்குரிய பொருட்களையே பயன்படுத்தணும். பகை கிரகங்கள் வந்து வலிமை பெற்றாலும் பகை கிரகங்கள் வந்து எப்படி இருந்தால் கூட குடும்பமான வரைக்கும் அதற்றை அவாய்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். குறிப்பாக லக்னத்தை அடிப்படையாக பார்க்கும்போது லக்னாதிபதி நல்ல நிலையில் இருந்தால் மட்டும்தான் அதற்குரிய காரகத்துவங்களை நாம் பயன்படுத்த வேணுங்கிறது தான் இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது. என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.